இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அடிப்படை வசதி இல்லாமல் 8 ஆண்டுகளாக தவிக்கும் 500 குடும்பங்கள். சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதம். இந்திரா காந்தி பிறந்த தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. காணாமல் போன 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 50 செல்போன்கள் மீட்பு. உரியவர்களிடம் ஒப்படைத்த சைபர் கிரைம் போலீசார். சாலை வாய்க்கால் வசதி இல்லை, தேர்தல் வரும் போது மட்டுமே வரீங்க என கூறி சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் அமைந்துள்ளது லம்பட் சரவணன் நகர். இங்கு கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு குடிசை மாற்று வாரியம் சார்பில் 27 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டது. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதியில் வசித்து வந்த வீடற்ற மக்களை இந்த குடியிருப்பு பகுதிக்கு அரசு குடியேற்றியது. அதன் மூலம் தற்போது 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் பொதுமக்கள் வசிப்பதற்கான அடிப்படை வசதிகளான சாலை, வாய்க்கால், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்டவைகள் முழுமையாக அமைத்து கொடுக்கவில்லை. சாலை வசதி இல்லாததால் மழை காலங்களில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக உள்ளது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் தங்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரி இக்குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் அந்த பகுதியில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைக்க வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான சிவசங்கரனை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தேர்தல் நேரங்களில் வரும் நீங்கள் இப்பொழுது எதற்கு இங்கு வந்தீர்கள் என கூறி சட்டமன்ற உறுப்பினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து விரைவில் உங்களுடைய பிரச்சனையில் சரி செய்து தரப்படும் என கூறி சட்டமன்ற உறுப்பினர் அவசர அவசரமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
நாங்கள் வந்து ரங்கப்பிள்ளை வீதியில் இருந்தோம். அங்கேருந்து எங்களுக்கு வந்து இங்கே 4 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த ரோடே சரி கிடையாது. ரோடு எல்லாம் போகுதுங்க, பிள்ளைங்க போகுதுங்க, ஸ்கூலுக்கு போகுதுங்க, எல்லாம் அங்கே ஊந்துருதுங்க. இப்போ இந்த ரோடு மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோ, ஒரே கொழ கொழ கொழன்னு இருக்கும்.
கல்லும் மேடுமா இருக்கும். ஆனால் எந்த பக்கமும் இந்த பக்கம் போகவும் முடியாது, வரவும் முடியாது. பசங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதேமாரி எல்லாம் வேலைக்கு போகிற பிள்ளைங்களும் இருக்குது. வேலைக்கு போனாக்கா பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு போனாக்கா அதுங்க வந்து போயிட்டு திரும்பி வர்றதே நில கிடையாது. ஏன்னா ரோடு அதுமாரி இருக்குது. அந்த அளவுக்கு நாஸ்தியாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இது வரைக்கும் யாரும் வந்து என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அவர் எம்எல்ஏ வராருனாக்கா இந்த ரோட்டை க்ளீன் பண்ணுவாங்க. எம்எல்ஏ போயிட்டாருனாக்கா அது ரோடு அதுக்கப்புறம் இந்த சைடு என்னான்னு கூட பார்க்குறது கிடையாது. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த சைடு போகவும் முடில, வரவும் முடில. வண்டி இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நடந்து போகணும், அந்த பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது எதுக்குமே ஒரு வழி கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இந்த இடத்துல. எங்களை வந்து பார்த்து என்ன ஏது, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன ஏதுன்னு கூட பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. நாங்களாக தான் எங்களை பார்த்துக்கிறோம். இது வரைக்கும் இழுத்துட்டு வந்து போட்டாங்களா அதோட சரி. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. எங்களுக்கு நாங்களே தான் பார்த்துக்கணும்.
10 வருஷமா இந்த லேம்பர்ட் சாரோட குவார்டர்ஸில் ஒரு சாலை வசதி கிடையாது, கழிவுநீர் போகிறதுக்கு வழி கிடையாது, தண்ணி குடி தண்ணீர் சரியாக இல்லை. இதெல்லாம் 10 வருஷமாக அவங்களும் பெட்டிஷன் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏ வந்தோடனே நாங்கள் அவரை முற்றுகை பண்ணி அவரை கூட்டிட்டு வந்து இருக்கிற எல்லா பகுதியை காட்டுனதுக்கு 30 கோடி சேங்ஷன் ஆகி நான் எப்பயோ கொடுத்துட்டேன், இன்னை வரைக்கும் அதிகாரி செய்யலைன்னு சொல்லி அவர் குறை சொல்கிறார். அதிகாரியை கேட்டால் எங்களுக்கு இன்னும் எந்த நடவடிக்கையும் எதுவும் வரல, எங்களுக்கு இன்னும் இபி சேங்ஷன் ஆகலை, அது சேங்ஷன் ஆகலை. 2023லேயே அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணுன்றது முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ 2024 முடிய போது இன்னை வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இது மேற்கொண்டு இதே மாதிரி இதே நிலை நீடிச்சா கண்டிப்பாக நாங்கள் போராட்டம் பண்ணுவோன்றது இந்த ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் நாங்கள் வந்து 5 வருஷம் ஆகப்போகுது. இது வரைக்கும் இந்த ரோடு அப்படிலாம் ஒரே நாசமாக கிடக்குது. பிள்ளைங்கள்லாம் இட்டுன்னு வர முடியல. வண்டி ஒன்றுக்கு 2 3 வண்டி வாங்கியும் ஒன்றும் புண்ணியம் இல்லாமல் பிள்ளைங்கள்லாம் பொத்து பொத்துன்னு ஊந்து வாரிக்கின்னு ரொம்ப பார்க்கவே நடக்கவே காலை வைக்க முடியல.
ரோடு வந்து.
யாரும் வரமாட்றாங்க. பொண்ணு கேட்கறது கூட வந்தால் கூட ஒரே இதுவாகுது. பிள்ளைங்கள குழந்த பெற்று இட்டுன்னு வந்தாலும் அதுவும் கொஞ்சம் நொலையாக இருக்குதா. பிள்ளைங்கள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு இட்டுன்னு போக முடியல, ஒரு வெள்ளாட விட முடியல. ஒரே கொசு, வீட்டுக்குள்ளேயே அம்மா கொசு, பூச்சி பொட்டுலாம் வருது, எவ்வளோ பாம்பு என்னென்னமோ வருது. ஆனால் இது ஊரை ஒழுங்கு பண்ண முடியாமல் ரொம்ப இதுவாகுது. ஆனால் இது யாரும் எதுவும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் ஓட்டு கேட்க வராங்க, அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க, ஓட்டு கேட்குறாங்க, படிப்படியாக ஏறி இறங்குறாங்க. ஜெயிச்ச உடனே ஆளே இருக்கிறது இல்லை. வந்து ஒரு நன்றி கூட சொல்ல மாட்றாங்க மக்களுங்களுக்கு. ஒரு நல்லது கெட்டதுன்னா அதுவும் வந்து எட்டி பார்க்க மாட்றாங்க. ஒரு மழை பெய்யுது, அதுங்க என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்க. ஒரு ஜனங்க ஒருங்க மழையில் வதங்குதுங்களா, சாப்பிட்டுச்சிங்களா, போச்சுங்களா, வந்ததுங்களா, வேலைக்கு போகுதுங்களா, வருதுங்களா, ஒரு வார்த்தை வந்து கேட்கறது இல்லை, பார்க்கறது இல்லை. ஜனங்க எப்படிங்க இருப்பாங்க?
காரைக்கால் அருகே ஏடிஎம் மிஷினை சேதப்படுத்திய இளைஞர் கைது.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள லேமர் வீதியில் தனியார் ஏடிஎம் மையத்தில் உள்ள ஏடிஎம் மிஷினை மர்ம நபர் ஒருவர் ஆயுதம் கொண்டு உடைத்து பணம் திருட முயன்று பல மணி நேரம் போராடியும் ஏடிஎம் மிஷினை உடைக்க முடியாததால் அந்த மர்ம நபர் அங்கிருந்த சிசிடிவி கேமராவை திருடி சென்றுள்ளான் என்று தனியார் ஏடிஎம் நிர்வாகம் சார்பில் நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து புகாரின் பேரில் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து பல்வேறு பகுதியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தர்மபுரம் சாராய கடையில் இருந்த ஒரு மர்ம நபர் போலீசாரை கண்டதும் ஓட முயன்ற அந்த நபரை பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் அந்த இளைஞன் பெயர் முகமது தௌபீக் அகமது என்பது தெரியவந்தது. மேலும் ஏடிஎம் மெஷினை உடைக்க முயற்சி செய்ததும் முடியாததால் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதால் அந்த மையத்தில் இருந்த சிசிடிவி கேமராவை திருடி சென்றதாக விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து அவனது வீட்டில் மறைத்து வைத்திருந்த சிசிடிவி கேமராவை பறிமுதல் செய்த நகர காவல் நிலைய போலீசார் முகமது தௌபீக் அகமதை கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் பல்வேறு இடங்களில் தொலைந்து போன 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 50 செல்போன்களை சைபர் கிரைம் போலீசார் மீட்டு அதன் உரிமையாளர்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஒப்படைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக பல்வேறு பகுதிகளில் தொலைந்து போன செல்போன்களை சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மீட்டு வந்துள்ளனர். இதில் சுமார் 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விலை உயர்ந்த 50 செல்போன்களை மீட்டு வந்த நிலையில் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செல்போன் உரிமையாளர்களிடம் அவர்கள் தொலைந்து போன செல்போன்களை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஒப்படைத்தார். மேலும் சிறப்பாக செயல்பட்ட சைபர் கிரைம் தனிப்படை போலீசாரை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா பாராட்டினார். பரோல் அனுமதி தரப்படாததால் சமைப்பதை நிறுத்தி தண்டனை கைதிகள் போராட்டத்தை துவக்கியதால் விசாரணை கைதிகள் மூலம் சிறைத்துறையினர் சமையல் செய்ய துவங்கியுள்ளனர். புதுச்சேரியில் கடந்த ஜூன் மாதம் மத்திய சிறையிலிருந்து பரோலில் வந்த பிரபல ரவுடி கர்ணா குடும்பத்தினருடன் மாயமானார். அதையடுத்து போலீசார் அவரை பிடித்தனர். அதிலிருந்து தண்டனை கைதிகளுக்கு பரோல் கிடைப்பதில்லை. தற்போது மத்திய சிறையில் 150க்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருக்கின்றனர். அவர்கள் பரோல் கிடைக்காததால் இன்று முதல் சமைப்பதை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சிலர் சாப்பிடவும் இல்லை என தெரிகிறது. பரோல் கிடைக்காதது, நேர்மையான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சிறைத்துறையினர் விசாரணை கைதிகள் மூலம் சமையல் பணிகளை செய்துள்ளனர். ஆனால் தண்டனை சிறைவாசிகள் போராட்டத்தின் ஒரு பகுதியாக உணவு உண்ண மறுத்து உண்ணாவிரதத்தையும் துவங்கியுள்ளனர். இது பற்றி விவரங்களை காவல்துறை தலைமையகத்துக்கு சிறைத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சாய் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், பாஸ்கர் உள்ளிட்டவர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்திரா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வில்லியனூர் தொகுதியில் 41 பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தவணைத் தொகை ஆணையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். குடிசை மாற்று வாரியம் மூலம் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த 41 பயனாளிகளுக்கு 1,20,000 ரூபாய் வீதம் மொத்தம் 33,90,000 ரூபாய் வீடு கட்டும் முதல் மற்றும் மூன்றாம் தவணையை அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று காலை நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் சுந்தரராஜன், உதவி பொறியாளர் ரவி, இடைநிலை பொறியாளர் அனில்குமார் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், சபரி, அனீஷ் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் தந்தை பெரியார் மேல்நிலைப் பள்ளி அரியாங்குப்பம் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் LPG பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் தந்தை பெரியார் மேல்நிலைப் பள்ளியின் அரியாங்குப்பம் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் விஜயா தலைமை தாங்கினார். NSS நிகழ்ச்சி அதிகாரி பார்த்தி, விரிவுரையாளர்கள் சுப்பிரமணியன், கார்த்திகேயன், குணபதி, நூலக அலுவலர் ஐயப்பன், இந்திரா இந்தியன் சர்வீஸ் மேலாளர் உமா ஆகியோர் மாணவிகளுக்கு LPG பாதுகாப்பு பற்றி விளக்கினர். இவ்விழாவில் இந்திரா இந்தியன் சர்வீஸ் பரசுராமன், மாநில NSS அதிகாரி சதீஷ்குமார் மற்றும் முன்னாள் ஆசிரியர் தேசிய விருந்தாளர் ஆசிரியர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவின் ஏற்பாடுகளை பள்ளியின் NSS அதிகாரிகள் செய்திருந்தனர். இதில் 90க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்று பயனடைந்தனர்.
புதுச்சேரியில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளை ஆய்வு செய்த ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இருளர், காட்டுநாயக்கன், மலைக்குறவன், எர்குலா, குருமன்ஸ் உட்பட சுமார் 4000க்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்களுக்கு குடியிருப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என பல ஆண்டுகளாக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் அதிகாரிகள் குழு புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பழங்குடியினர் வசிக்கும் இடங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு அருகே உள்ள பழங்குடியினர் குடியிருப்பு மற்றும் சஞ்சீவி நகர் பகுதியில் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்த துணை செயலர் முத்தம்மா உடனடியாக குடியிருப்பு, மின் வசதி மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது வருவாய்த்துறை அதிகாரிகள், ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் புதுச்சேரி பழங்குடியினர் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் உட்பட பலர் உடனிருந்தனர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1980 முதல் 85ஆம் ஆண்டு வரை புவி அமைப்பியல் துறையில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1980 முதல் 85ஆம் ஆண்டு வரை புவி அமைப்பியல் துறையில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பொம்மையார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பல்வேறு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்று கடந்த 39 ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்துள்ளனர். இதில் பங்கேற்றவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது கல்லூரி கால நினைவுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ந்தனர். மேலும் கடந்த காலங்களில் தாங்கள் பணியாற்றி வந்த துறைகளில் பணியாற்றிய அனுபவங்கள் பற்றியும் எடுத்துரைத்து எதிர்வரும் காலங்களில் அவர்களின் துறை சார்ந்த பணிகளில் அரசு துறைக்கு தகுந்த ஆலோசனைகள் வழங்கிடவும் கலந்துரையாடினர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரவிச்சந்திரன், பழனிவேலன், ராம மணவாளன், திருநாவுக்கரசு, ராஜமணவாளன், விக்டர் லவ்சான், சுப்பிரமணியன், கோபாலகிருஷ்ணன், ராமமூர்த்தி, முனைவர் மோகன், சுந்தரம், தங்கவேல், ராமலிங்கம் உள்ளிட்ட குழுவினர்கள் இந்நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
நாங்கள் வந்து ஆஸ் எ ஜியாலஜிஸ்ட் வந்து நிறைய இன்ஸ்டியூட்டில், நேஷ்னல் கம்பெனியில், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜியாலஜிஸ்ட்டாக, சயின்டிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிவிட்டு லாஸ்ட் இயர் வந்து ரிட்டையர் ஆகியிருக்கோம். இது வந்து அபவுட் 39 வருஷம் கழித்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே நாங்கள் வந்து என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா, நாங்கள் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை, நாங்கள் ஒர்க் பண்ண இடத்துல நாங்கள் என்னென்ன பண்ணணும், இந்த 32 வருஷத்தில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்தது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஃபீல்டில் வந்து எக்ஸ்பர்டைஸ்டு ஆயின ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு ஜியாலஜிஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால, அடுத்தது வந்து இப்போ ரிட்டையர் ஆன பிறகு வந்து சொசைட்டிக்கு வந்து ஏதாச்சும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அதிகமாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது பின்னாடி வர காலத்தில் வந்து எது எப்படி எப்படி நாம் வந்து சொசைட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க எக்ஸ்பர்டைஸில் வந்து சஜஷன்லாம் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ வச்சுட்டு ஒரு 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 கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், சயின்டிஃபிக்காக சில அட்வைஸ் பண்ணுறது, ஃப்ரீயாக பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு காரியங்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
காரைக்காலில் கார்த்திகை 1வது சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ நிதீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் 1008 சங்காபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்காலில் கார்த்திகை 1வது சோமவாரத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நிதீஸ்வர சுவாமி ஆலயத்தில் சுவாமிக்கு 1008 சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விசேஷ ஹோமம் மற்றும் யாகமும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு திரவியங்களால் சிவனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசம் மற்றும் சங்குகளில் இருந்த நீரினால் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவன் மற்றும் அம்பாளுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்வித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. கார்த்திகை மாதம் 1வது சோமவாரம் 1008 சங்காபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
भासतः तानिन्द्रियामतः कुरु सर्वमायुरुपासताम्। राज्यो वासो मे नैजते देवसुवामेतानि हवीगुंसि भवन्ति एतावन् कुरु सर्वमायुरुपासताम्।
மதகடிப்பட்டில் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி சமூக நல தேசிய நற்பணி மன்றம் துவக்க விழாவில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MP Vaithilingam ஆகியோர் பங்கேற்றனர். மதகடிப்பட்டில் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி சமூக நல தேசிய நற்பணி மன்றம் துவக்க விழா, இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி சமூக நல தேசிய நற்பணி மன்ற நிறுவனர் MP Venkatesan தலைமை தாங்கினார். திருபுவனை வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு வரவேற்றார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட இந்திரா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தேசிய நற்பணி மன்ற பெயர் பலகையை திறந்து வைத்து இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிறுவன தலைவர் MP Venkatesan மன்ற கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் BCC Natarajan, மாநில விவசாய அணி துணைத் தலைவர் கார்த்திகேயன், வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் பெரியண்ணன், முருகன், பொதுச் செயலாளர்கள் சேகர், வேலு, வீராசாமி, சந்துரு, கந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் அமிர்தராஜ், மாநில OBC அணி துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, தொகுதி பிரச்சார குழு தலைவர் மணிமாறன், வட்டார காங்கிரஸ் செயலாளர் வேலாயுதம், தொகுதி INTUC தலைவர் டேவிட் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் திருபுவனை வட்டார காங்கிரஸ் செயலாளர் அழகிரி நன்றி கூறினார்.
புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் 4ஆம் வட்டம் சார்பாக கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி கேரம் போட்டியை சோரப்பட்டு அரசு பள்ளி வளாகத்தில் நடத்தியது. புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் 4ஆம் வட்டம் சார்பாக கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி கேரம் போட்டி சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடத்தியது. விளையாட்டுத்துறை துணை இயக்குநர் வைத்தியநாதன், சோரப்பட்டு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணி ஆகியோர் கேரம் போட்டியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் இப்போட்டியில் மாணவர்கள் பிரிவில் 19, 17, 14 வயது ஆகிய பிரிவுகளிலும், மாணவிகள் பிரிவில் 19, 17, 14 வயது ஆகிய பிரிவுகளிலும் கேரம் போட்டி நடத்தப்பட்டது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டி தொடக்க விழா இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் செல்வகுமார் சோரப்பட்டு பள்ளியில் கேரம் விளையாட்டுப் போட்டிக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் ரஷீத் அகமது சிறப்புரையாற்றினார். மற்ற ஜோனிலிருந்து 4ஆம் வட்டத்திற்கு புதியதாக வருகை தந்திருக்கும் உடற்கல்வி விரிவுரையாளர் லட்சுமி, உடற்கல்வி ஆசிரியரும் தேசிய கேரம் நடுவருமான சாந்தி ஆகியோர்களை இந்நிகழ்ச்சியில் பாராட்டி மகிழ்ந்தனர். இப்போட்டியானது தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி ஆரோசிட்டியின் சார்பாக மாணவர்களுக்கு விளையாட்டு ஆடைகள் வழங்கும் நிகழ்வு சிறப்புற நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி ஆரோசிட்டியின் சார்பாக மாணவர்களுக்கு விளையாட்டு ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் சந்திரன் தலைமையேற்று தலைமையுரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் மங்களம் முன்னிலை வகித்தார். திட்ட தலைவர் சிவராமச்சந்திரன் போற்றுரை வழங்கினார். தலைவர் திருவாசகம் சிறப்புரையாற்றினார். செயலாளர் லோகேஷ் ஆனந்த் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயந்தி மாணவர்களின் பெயர் பட்டியல் வாசிக்க சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களுக்கு இலவசமாக விளையாட்டு சார்ந்த ஆடைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு நிதி உதவியும் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியினை முனைவர் மோகன்ராஜ் தொகுத்து வழங்க விரிவுரையாளர் லட்சுமி நன்றியுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் மரக்கன்றுகளை நட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகள் இருபால் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். தணிக்கை வாரத்தை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற தணிக்கை குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்திய கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை சார்பில் நவம்பர் 18 முதல் 22ஆம் தேதி வரை தணிக்கை வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனை ஒட்டி தமிழ்நாடு புதுச்சேரி தணிக்கைத்துறை சார்பில் தணிக்கை செய்வதின் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு தணிக்கை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நடைப்பயணம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இந்த நடைப்பயணத்தை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கைகளில் தணிக்கை செய்வதின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற நடைப்பயணம் மீண்டும் கடற்கரை சாலையில் வந்து நிறைவடைந்தது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அடிப்படை வசதி இல்லாமல் 8 ஆண்டுகளாக தவிக்கும் 500 குடும்பங்கள். சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதம். இந்திரா காந்தி பிறந்த தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. காணாமல் போன 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 50 செல்போன்கள் மீட்பு. உரியவர்களிடம் ஒப்படைத்த சைபர் கிரைம் போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.